கரூரில் வாகன தணிக்கையின் போது கர்நாடகா மாநிலத்திலிருந்து சட்டவிரோதமாக 47,000 ரூபாய் மதிப்புள்ள 15 கிலோ ஹான்ஸ் 4 மூட்டைகள், 5 கிலோ எடை கொண்ட விமல் பாக் ஒரு மூட்டை புகையிலை பொருட்கள் கைப்பற்றப்பட்டு 2 கார்கள், ரூபாய் 1030, 2 மொபைல், 2 பேர் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு சிறையில் அடைக்கப்பட்டனர். கர்நாடகா மாநிலம் பெங்களூரிலிருந்து சட்டவிரோதமாக காரில் நேற்று குட்கா புகையிலை பொருட்களை கடத்தி வருவதாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கரூர் மாவட்ட ரவுடிகள் தடுப்பு பிரிவு உதவி ஆய்வாளர் சையத் அலி தலைமையில் போலீசார் குளித்தலை சுங்ககேட் அருகே நேற்றிரவு வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான வகையில் வந்த மாருதி EEO EECO car மற்றும் சுசுகி எஸ் கிராஸ் கார்களை நிறுத்தி சோதனை செய்ததில் காரில் சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட சுமார் ரூபாய் 47,000 மதிப்புள்ள 15 கிலோ எடை கொண்ட ஹான்ஸ் 4 மூட்டைகளையும் 5 கிலோ எடை கொண்ட விமல் பாக் ஒரு மூட்டையும் கைப்பற்றி காரில் வந்த மணிகண்டன், கார்த்திகேயன் ஆகியோர்களை பிடித்து விசாரணை செய்ததில் மேற்படி நபர்கள் கர்நாடகா மாநிலம் பெங்களூரிலிருந்து சட்டவிரோதமாக விற்பனை செய்ய கடத்தி வந்ததாக தெரிவித்தனர். அதன் பின்பு அவர்களிடமிருந்து 2 கார்கள், பணம் ரூபாய் 1030 மற்றும் 2 மொபைல் போன்களை கைப்பற்றி குளித்தலை காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேந்திரன் என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டு மேற்படி நபர்கள் மீது குளித்தலை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து குளித்தலை நீதித்துறை நடுவர் எண் 1 முன்பு ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு சிறையில் அடைத்தனர்.